அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் 2க்குள்ளார இந்த துளராசி நேர்களுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்தே தீரும். அந்த விஷயங்கள்லாம் என்ன, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயங்கள் வந்து முன்னேற்றமாக இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை வந்து சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலயபட்ச நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு என்னென்ன அதிசயங்கள்லாம் வந்து ஏற்பட போகுது, அவர்களுடைய வாழ்க்கையானது இனியாவது வந்து பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்க போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
துளராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீரப்போகிறது. உடல் உபாதைகளானது விலகும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. தொழிலில் நிறைய பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்திப்பீர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக சரியாகும். வருமானங்கள் படிப்படியாக வந்து உயரும். வேலையில் நல்ல ப்ரமோஷன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளானது விலகும். குழந்தைகள் படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குவார்கள். நீண்ட தூர பயணத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடைமைகளை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவுகளானது உண்டாகும். ஆக்கப்பூர்வமான யோசனைகளானது தோன்றுங்க. கடித போக்குவரத்தானது உங்களுக்கு அனுகூலமான பலனையே தரும். பயணங்கள் லாபகரமாக வந்து இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கும் காணப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது கூடுதல் லாபத்தை கிடைக்க வழி செய்யுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் எடுப்பது நன்மையை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலையானது காணப்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதத்திலும் உதவிகள் செய்வார்கள். உறவினர்களுடைய வருகையானது வந்து இருக்குங்க. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. அனுபவபூர்வமான அறிவுத்திறனை உபயோகித்து எதிலுமே வெற்றியும் காண்பீர். பெண்களுக்கு உங்களது செயல்களுக்கு மற்றவர்களினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அதே போல் மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் கூறியபடி செயல்படுவது கல்வியில் வெற்றி பெற உதவும். மனோ தைரியங்களானது உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்தபடி வரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகளானது வந்து சேரும். மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு இப்பொழுது குறையும்.
அரசியல் துறையினருக்கு கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். உறவுகளானது பலப்படும். தொலைபேசி தொடர்புகள் மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி லாபத்தை தேடக்கூடிய முயற்சியில் இப்பொழுது ஈடுபடலாம். எதிலும் பொறுமையுடனும் சிந்தித்தும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தந்தை வழி உறவுகளால் வீண் விரயங்களானது உண்டாகும். ஆனாலுமே பணவரவானது கணிசமாகவே வந்து உயருங்க. குடும்பத்தில் அவ்வப்போது குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா அந்யோன்யங்களானது அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகுங்க. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் தற்போது நீங்கள் ஈடுபடலாம். அனுகூலமாக முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் போகுங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் அனைவருமே பக்கபலமாக வந்து இருப்பார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம். அது உங்களுக்கு சரி வராது. வீட்டில் பொருட்களானது வந்து பார்த்திங்கன்னா களவு போகக்கூடாது என்பதனால கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியாளர்களுக்கு முன்னேற்றங்களானது வந்து கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் வேலை பளுவானது அதிகரிக்கும். சிலர் இடமாற்றத்தையும் சிலர் பொல்லாப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சந்திக்கலாம். பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்களானது சற்று இழுபறிக்கு பிறகே உங்களுக்கு முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாங்க. அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அதேபோல் கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகுங்க. உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும். மேலுமே துளராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருப்பது எதிலுமே முன்னேற்றங்களானது வந்து காணப்படுங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர். முக்கிய நபரினுடைய அறிமுகங்கள் உதவியும் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலம் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மரியாதையானது வந்து கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாகவே நடந்து முடியும். வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நடக்கும். பணவரவுகளானது அதிகரிக்குங்க. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான ஒரு சிரமங்களில் இருந்து நீங்கள் விடுபடலாம். உத்தியோகஸ்தர்களினுடைய நிலைகளானது மேம்படும். அரசாங்க அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படும்.
குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடுங்க. சிலருக்கு திருமணங்களானது கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது ஏற்படும். பிள்ளைகளால் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளானது வந்து கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளும் வந்து கிடைக்குங்க. விரும்பிய பொருளையும் நீங்கள் வாங்கி மகிழ்வீர். கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனங்கள் தேவை. எதிர்பார்த்த தகவலானது தாமதமாகவே வரும். கூட இருப்பவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லும்போது கவனங்கள் தேவை. பொருளாதாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து தீரும். பல வகையான யோகங்களானது இப்பொழுது ஏற்படும். அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பங்களானது நீங்குங்க. ஆனால் பிறருடன் பழகும்போது கொஞ்சம் நீங்கள் நிதானத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டும். தொழிலில் முன்னேற்றங்களானது வந்து காணப்படுங்க. பொருளாதார முன்னேற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகத்தை பிடிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே தரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுங்க. பண நடமாட்டங்கள் சீராக வந்து சேரும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள், நிலை மாற்றங்கள் ஆகியவை சிலருக்கு ஏற்படுங்க. தம்பதிகளுக்குள் ஒவ்வொருவராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலங்களானது ஏற்படும். எதிரிகளும் அடங்கி போவார்கள். கூட்டு தொழிலில் ஈடுபாடு உள்ளவர்கள் அதிகம் லாபத்தையும் வந்து பெறுவார்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தலாங்க. ஸோ அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க பெறுவீர். அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கைகூடி வரும். தாய் உடல் நலனில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களை செலுத்தி வருவது அவசியமாகிறது. தெற்கு தென்கிழக்கு திசைகளானது வந்து பார்த்திங்கன்னா அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. முயற்சிகளில் தடைகள் வந்தாலுமே அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முறியடித்து வெற்றி பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் சின்ன கருத்து மோதல்களானது ஏற்படலாம். மேலும் துளராசிக்காரர்கள் எதிலும் பொறுமையுடனும் சிந்தித்தும் செயல்பட வேண்டிய காலகட்டங்கள். தந்தை வழி உறவுகளால் வீண் விரயங்களானது உண்டாகும். ஆனாலுமே பணவரவுகளானது கணிசமாக வந்து உயருங்க. குடும்பத்தில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையினால அதனால மகிழ்ச்சியானது உண்டாகும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு அனுகூலமாகலாம். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் தற்போது நீங்கள் இப்பொழுது ஈடுபட வேண்டாம். மேலுமே பணியாளர்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளுவானது அதிகரிக்குங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றத்தையும் சிலர் பொல்லாப்பையும் சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. விற்பனைகளும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் சற்று இழுபறிக்கு பிறகே உங்களுக்கு முடியலாங்க.
வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளிலுமே இப்பொழுது நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அதேபோல் கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்காது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.